காலம் படிப்பித்தது. பெற்றோரே உலகில் முதல் முக்கியம். பெற்றவருக்கு நம்மை முக்கியம் ஆக்கணும். வாழ்வில் படிப்பு என்றும் கைவிடாது. வாழ்வில் உயர திறமையே முக்கியம். உடல் நலம் மன நலமே ஆரோக்கியம். உன் ஆரோக்கியம் தவிர்த்து பணத்தை அரவணைக்காதே. உணர்ச்சி வசப்பட்டு மற்றவரிடம் முட்டாள் ஆகாதே. உன் மன வலிமையை திடமாக்கிடு. கண்ணால் காண்பதை உண்மை என்று எண்ணாதே. கண்ணுடன் அறிவை கலந்து உண்மை அறி. முகப்புகழுக்கு மதிமயங்கி வசப்படாதே. முன்னும் பின்னும் கறிவேப்பிலையாய் எரிவாரே. தருணம் எதிலும் அமைதி காத்திடு. தன்னும் கொதிக்கும் ஆரவாரத்தாலே. பகட்டு மற்றவர் கண்ணுக்கு குளிர்ச்சி. பணிவான எளிமை ஆடம்பரத்தை விட முக்கியம். சமூக வலைத்தள வாழ்க்கை உசுப்பும். சாந்த உன் நிஜ வாழ்க்கையே நிரந்தரம். வயது ஏற ஏற முக அழகு மாறுபடும். வாழும் வரை அக அழகே முக்கியம், அழியாதது.